அடுத்த நாள் அதே பெண் இப்படி முகமுடிய போட்டுக்கிட்டு கையில ஆய்வு கூடத்திலிருந்து ஒரு பதப்படுத்தப்பட்ட காகத்தை இறந்து கிடக்கிற மாதிரி காகங்களோட பார்வையில படுற மாதிரி கொண்டு வராங்க. இத பார்த்ததும் தங்களோட கூட்டத்துல ஒருத்தரை ஏதோ பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி காகங்கள் கூச்சலிட்டு கத்துதுங்க. அடுத்த நாள் முகமூடி இல்லாம போயிருக்காங்க. காகங்கள் ஒன்னும் சத்தம் போடல. அதுக்கு மறுநாள் அந்த முகமூடிய போட்டு போயிருக்காங்க. காகங்கள் பயங்கரமா கத்தி கூச்சலிட்டு மற்ற காகங்களையும் எச்சரிச்சிருக்குங்க. இவங்க கையில முன்ன மாதிரி இறந்த காகம் எதுவும் இல்லாத போதும் இந்த முகமூடிய பார்த்ததுமே இந்த நபர் ஆபத்தானவங்கன்னு எல்லாம் சேர்ந்து கத்துதுங்க. ஆக தங்களோட எதிரிய ஞாபகம் வச்சு கூட இருக்க மற்ற காகங்களுக்கும் சொல்லுதுங்க. இத தெரிஞ்சுக்கிற காகங்கள் தங்களோட வருங்கால சந்ததியினருக்கும் தங்களோட எதிரிய பற்றியும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குதுங்க. இத பற்றிய முழு நீள காணொளிய கீழே இருக்க லிங்க் அழுத்தி நம்ம சேனல்ல காண தவறாதீங்க.